அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்று வரை சூரா பக்கராவினுடைய 286 ஆயத்துக்களை தமிழாக்கத்தையும் சிறு விரிவாக்கத்தையும் பார்த்தோம். இன்று சூரா ஆல இம்ரான். ஆல இம்ரான் என்று சொன்னால் இம்ரான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகளை பற்றி, இம்ரான் நபியை பற்றி. இது மதினாவில் இறங்கிய சூறாவாகவும் 200 வசனங்களை கொண்டது. இப்போ நம்ம படித்த சூரா பக்கரா தான் பெரிய ஆயத்துக்களை கொண்ட மிகப்பெரிய சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். நஸ்ஸல அலைக்கல் கிதாப பில் ஹக்கி முஸத்திகன் லிமா பைன யதைஹி வ அன்ஸல தௌராத் வல் இன்ஜீல். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை. அவன் நிரந்தரமானவன், என்றும் நிலையானவன். நபியே, இதற்கு முன்னுள்ள வேதங்கள் யாவற்றையும் உறுதிப்படுத்துகின்ற முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இவ்வேதத்தை அவன்தான் உம்மீது இறக்கி வைத்தான். இதற்கு முன்னரும் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டியாக இருந்த தௌராத்தையும் இன்ஜீலையும் அவனே இறக்கி வைத்தான். மேலும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய மற்றவற்றையும் அருள் புரிகின்றான். ஆகவே எவர்கள் அல்லாஹுடைய அவ்வசனங்களை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடினமான வேதனை உண்டு. அல்லாஹ் அனைவரையும் மிகைத்தவன், தீயவர்களை தண்டிப்பவன். நிச்சயமாக பூமியிலோ வானத்திலுள்ள எதுவும் அல்லாஹ்வுக்கு மறைந்ததல்ல. இன்னல்லாஹ லா யஹ்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ. அவன்தான் கர்ப்ப பைகளில் தான் விரும்பியவாறு உங்களை ஆணாகவோ பெண்ணாகவோ உருவம் அமைக்கின்றான். அனைவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனும் அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம் கைஃப யஷா. யாரோ உங்களோட அல்லாஹ் யாருங்க, அல்லாஹ் யாருங்க, அல்லாஹ்னா யாருங்கன்னு கேட்டால் சொல்லலாம். ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா. நீ எப்படி இருக்கணும்னு உன் தாயோட கர்ப்பப்பையில் ஒருத்தன் முடிவு பண்ணான் தெரியுமா, அவன் தான் அல்லான்னு சொல்லலாம். போல்டாக அடிக்கலாம். இப்படி ஒரு வார்த்தையை எந்த வேதத்திலையாச்சும் எந்த கடவுள்லாம் சொல்லியிருக்குமா? அல்லாஹ்வை தவிர யாரும் சொல்ல முடியாது. அவன் எப்படிப்பட்டவன்? லா இலாஹ இல்லாஹுல் அசீசுல் ஹக்கீம். அவன் எல்லாத்தையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியானவை வேறு எதுவுமே இல்லை.
நபியே, அவனே வேதத்தையும் உம்மீது இறக்கி வைத்தான். இதில் முற்றிலும் தெளிவான பொருள் கொண்ட வசனங்களும் இருக்கின்றன. இவைதான் இவ்வேதத்தின் அடிப்படையாகும். மேலும் உங்களுக்கு முழுமையான பொருள் தெரிய முடியாத வசனங்களும் இதில் இருக்கின்றன. எவர்களுடைய பாருங்க, அல்லாஹ் சொல்லிட்டான், மேலும் உங்களுக்கு முழுமையான பொருள் தெரிய முடியாத வசனங்களும் இருக்கின்றன. சிலர் தர்ஜுமா படிக்கிறாங்க, கேட்குறாங்க, புரியலங்க ஹஜரத்து, படித்தா பாதி புரிய மாட்டேங்குதுங்க ஹஜரத்துங்கிறாங்க. புரியாத விட்டுறணும். அல்லாஹ் டைரக்டாக நம்மள்ட்ட அவனை பற்றி பேசுகிற சப்ஜெக்ட் புரியுது பார்த்தீங்களா, அதில் உள்ள அந்த விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு புரியாததான் சட்டத்திட்டங்கள் அதை அப்படியே கடந்து நமக்கு புரிஞ்சதை மட்டும் எடுத்துக்கணும். மேலும் உங்களுக்கு முழுமையான பொருள் தெரியாத முடியாத வசனங்களும் இருக்கின்றன. எவர்களுடைய உள்ளங்களில் மாறுபாடு இருக்கிறதோ அவர்கள் தெளிவற்ற பொருள்களுடைய வசனங்களையே தேடி பிடிப்பார்கள். பார்த்தீங்களா, ஏன் எல்லாம் அப்படி வச்சிருக்காங்கன்னா, சில குழப்பவாதிகள் வந்து இந்த குர்ஆனை தொடுவாங்க. அவனுக்கு மேலும் குழப்பி விட்டு கூறுறதுக்கும் அவனுடைய பாவத்துல மேலும் விடுறதுக்காகவே அந்த தெளிவற்ற ஆயத்துக்களை தேடி பின்பற்றுவார்கள். அதற்காக அல்லாஹ் விட்டுட்டான் அவங்கள. குழப்பத்தை உண்டு பண்ண கருதியும் அதை தங்களின் தவறான நோக்கத்திற்கேற்ப மாற்றுவதற்காகவும் இவ்வாறு செய்கின்றனர். ஆயினும் இதன் உண்மை கருத்தை அல்லாஹ்வை தவிர ஒருவரும் அறிய மாட்டார். உறுதிமிக்க கல்விமான்களோ அதன் கருத்து தங்களுக்கு முழுமையாக விளங்காவிட்டாலும் இதையும் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், இவ்விரு வகை வசனங்கள் அனைத்தும் எங்கள் இறைவனிடமிருந்து வந்தவைதான் என்று கூறுவார்கள். அறிவுடையவர்களை தவிர மற்ற எவரும் இவற்றை கொண்டு நல்லுபதேசம் அடைய மாட்டார்கள். மேலும் அவர்கள், எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேரான வழியை அறிவித்ததன் பின்னர் எங்கள் உள்ளங்கள் அதிலிருந்து தவறிவிடுமாறு செய்யாதே. உன் அன்பான அருளையும் எங்களுக்கு அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளி என்றும் துவா செய்வார்கள். இந்த துவா நம்ம எல்லா வக்திலையுமே செய்கிறோம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். என்ன அழகா கேட்க சொல்றான் பாருங்க அடியான, யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழி காமிச்ச பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ என்ன செஞ்சாத, வழி தடுமாறி போக விட்டுறாத, உன்னுடைய அன்பையும் உன்னுடைய அருளையும் எங்களுக்கு அங்கு அதிகமாக செய்ய என்பது. எங்கள் இறைவா, நிச்சயமாக நீ ஒரு நாளில் மனிதர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பாய். அந்நாள் வருவதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தன் வாக்குறுதியில் தவறுபவன் அல்ல என்றும் அந்நல்லடியார்கள் கூறுவார்கள். நிச்சயமாக எவர்கள் அந்நாளை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்நாளில் அவர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய சந்ததிகளும் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து எதையும் அறவே தவிர்த்துவிட முடியாது. இவர்கள்தான் உண்மையாகவே நரகத்தின் எரிக்கட்டைகள் ஆவார்கள். இப்ப செல்வமும் அந்த சந்ததியும் காப்பாற்றாது மறுமையை அவங்களுக்கு. இவர்களின் நிலை ஃபிரௌனை சார்ந்தவர்கள் மற்றும் அவர்களுக்கு முன் இருந்தவர்களின் நிலை போன்று உள்ளது. அவர்களும் நம் வசனங்களை பொய்யாக்கினார்கள். ஆதலால் அல்லாஹ் அவர்களின் இப்பாவங்களின் காரணமாக அவர்களை தண்டித்தான். அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடுமையானவன் ஆவான். எவர்கள் இவ்வேதத்தை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நபியே நீர் கூறுவீராக, அதிசீக்கிரத்தில் நீங்கள் வெற்றி கொள்ளப்படுவீர்கள். மேலும் மறுமை நாளில் நரகத்தில் சேர்க்கப்படுவீர்கள். அது மிக்க கெட்ட தங்குமிடமாகும். பத்ரு போர்க்களத்தில் சந்தித்த இரு சேனைகளில் மெய்யாகவே உங்களுக்கு ஒரு அத்தாட்சி இருந்தது. ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியும் கூட்டம், மற்றொரு கூட்டத்தினர் நிராகரிப்பவர்கள். நிராகரிப்பவர்களாகிய இவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிபவர்களை தங்களை விட இரு மடங்காக தங்கள் கண்ணால் கண்டனர். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் உதவியை கொண்டு இவ்வாறு பலப்படுத்துகின்றான். படிப்பினை பெறும் பார்வையிடுபவர்களுக்கு நிச்சயமாக இதில் ஒரு நல்ல படிப்பினை இருக்கிறது. பெண்கள், ஆண் பிள்ளைகள், பாருங்க, மேலே சொல்ற ஆயத்துல ஒரு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. அப்ப ரெண்டு கூட்டம் எப்பயுமே மோதும், நல்லடியார்கள், நிராகரிப்பவர்கள். ஆனா பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தன் உதவியை கொண்டு இவர்களை பலப்படுத்தினான்னு வருது. அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ தன் விரும்பியவர்கள், விரும்புறவங்க யாரு? இறைநேசர்கள். இறைநேசர்களாக இருக்கிறவங்கள தான் அல்லாஹ் தன் உதவியை கொண்டு பலப்படுத்துறான். இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு விஷயம் உருவாகிறத நம்ம கேள்விப்படுறோம். ஜிஹாதிஸ்ட் ஆக்கணும் எல்லாத்தையும், மைண்டை ஃபுல்லாக ஜிஹாதிஸ்ட், நம்மளோட முஜாஹிதுன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னு பேசுகிறாங்க. பேசி என்ன செய்கிறாங்க, அவருக்கு தீனும் தெரியாது, அஞ்சு நேரம் தொழுகையும் இல்லை, அவர்கிட்ட அல்லாஹ்வுடைய நேசமும் இல்லை, ஒரு பாசமும் இல்லை. இவர் நாளைக்கு போய் சண்டை கிண்டை பிடிச்சிட்டு போற நிற்கிறாருங்க, அல்லாஹ்வுடைய உதவி வராம எப்படி ஜெயிப்பாரு? அப்ப அல்லாஹ் தெளிவாக அந்த இடத்துல சொல்லிட்டான், அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் உதவியை கொண்டு இவ்வாறு பலப்படுத்துகிறான். அப்ப அல்லாஹ் விரும்புற மாதிரி ஆயிட்டு தான் நம்ம களத்துக்கு போகணும். இங்கே அல்லாஹ்வுடைய கோப பார்வையில் எல்லா சைத்தான் வேலையும் பண்ணிட்டு அங்கே போயிட்டாருன்னு சொன்னா இந்த சமுதாயத்தை சேர்த்து என்ன எழுதுவார், சண்டைகள் தொட்ட மாதிரி ஆயிடும். நம் சாதாரணமான பாவமான அந்த மக்களையும் சேர்த்து சேர்த்து எல்லாத்தையுமே இவங்களை சண்டைகள் தொட்ட மாதிரி ஆயிடும். அந்த தப்பை செய்யக்கூடாது. ஆனால் முதல் இறை நேசராகணும், பிறகு நம்மளுடைய எல்லா இடத்துக்கும் நம்ம போகலாம். பெண்கள், ஆண் பிள்ளைகள், தங்கம் வெள்ளிகளின் பெரும் குவியல்கள், உயர்ந்த குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய கால்நடைகள், பயிர் நிலங்கள் ஆகியவற்றை விரும்புவது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் தெளிவாக சொன்ன பாருங்க, பெண்கள், ஆண் பிள்ளைகள், தங்கம் வெள்ளிகளின் பெரும் குவியல்கள், உயர்ந்த குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய கால்நடைகள், பயிர் நிலங்கள் ஆகியவற்றை விரும்புவது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. எனினும் இவை அனைத்தும் நிலையற்ற உலக வாழ்க்கையின் அற்ப இன்பங்களே. எனினும் இவை அனைத்தும் நிலையற்ற இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப இன்பங்களே.
அல்லாஹ் இதை அற்ப இன்பம் சொல்றான்னா அப்ப பேரின்பங்கிறது அல்லாஹ் கிட்ட இருக்கு. பேரின்பம் அல்லாஹ் கிட்ட இருக்கு. அல்லாஹ்விடத்திலும் நிலையான அழகிய தங்குமிடம் இருக்கிறது. நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, இவற்றை விட மேலானதொன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? இறைவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு அவருடைய இறைவனிடத்தில் சொர்க்கங்கள் உண்டு. அவற்றில் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அங்கு அவர்களுக்கு பரிசுத்தமான மனைவிகளும் உண்டு. இன்னும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தமும் கிடைக்கும். அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவனாக இருக்கின்றான். வல்லாஹு பஸீரும் பில் இபாத். சரி, மீதமுள்ளது நாளைக்கு படிக்கலாம். ஆனால் இந்த 15 ஆயத்தை படிச்சிருக்கோம். இதன் மூலியமாக அடியார் என்ன நல்ல படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இறக்கினானோ அந்த படிப்பினை பெற்று இதில் உள்ள கட்டளைகளை நியமமாக அல்லாஹ்வை அஞ்சி செயலாற்றக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மளையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.